சோறை எடுத்து வச்சிருக்க சோறை கையால் நல்லா மசிச்சுக்கிடுவோம். கையால் நல்லா மசிக்கணும். இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கணும். இப்போ அதில் நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் இந்த அளவுக்கு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு பச்சை மிளகு, உங்களுக்கு வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு 5 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக இஞ்சி. நம்ம மந்த வயிறும் பொறுமாமல் இருக்காமல் இருக்கிறதுக்கு, வயிறு உப்புசம் வராமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக இஞ்சி, ஒரு அரை டீஸ்பூன் மாதிரி. மாங்காய், நல்லா பச்சை மாங்காய், அதிகம் புளிப்பு இல்லாதது 2 டேபிள் ஸ்பூன். நீங்கள் சோறில் உப்பு போட்டு வடிச்சிருந்தீங்கன்னா உப்பு பார்த்து போடணும். இப்போ உப்பு போட இதையும் மறுபடி நல்லா கடைஞ்சி ஒன்று சேர்த்துருவோம். இதையும் ஒரு முறை கையால் கொஞ்சம் திரும்பி வச்சிட்டிங்கனாக்கா இன்னும் நல்லா இருக்கும். பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்கள். அடுப்பு வேண்டாம், எதுவும் வேண்டாம். ஒரு சின்ன தாளிப்பு கொடுப்போம் அதுக்கு. அது இல்லாமலும் சாப்பிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெயும் ஆலிவ் ஆயிலோ ஊற்றிக்கிடுங்க. வேறு எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணக்கூடாது. எண்ணெய் சூடாயாச்சு. கடுகு போடலாம், 1/4 டீஸ்பூன். பொரியட்டு கடுகு வெடிக்குது. கொஞ்சம் ஜீரகம் போடுவோம், பொரியட்டு. 1/4 டீஸ்பூன் போட்டால் போதும். 1/4 டீஸ்பூன் உளுத்தம் பருப்பு எடுத்துருவோம். அதே எண்ணெயில் தான் ஒரு 10 சுண்டை வத்தல், கொஞ்சம் உப்பு உள்ளது தான் இது. இப்போ ஸ்டார் ஹோட்டல்லாம் இந்த ரெசிபி ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. ப்ரோபயாட்டிக் நிறைஞ்சது, ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். மறக்காமல் செஞ்சு பார்த்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Have a good day to all. இப்போ நம்ம அதில் கொஞ்சம் மல்லி இலை போடுவோம், தாளிப்பு ஊற்றி கொடுப்போம், மிக்ஸ் பண்ணுவோம். அப்புறம் சுண்டை வத்தல். ப்ரோபயாட்டிக் காலை உணவு, பாரம்பரிய உணவு.
கூடவே ஒரு நல்ல சுட்ட அப்பளம் வச்சு சாப்பிடுங்க, ஜம்முன்னு சாப்பிடலாம். இது best cooler, body cooler recipe. மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அன்றைக்கி பொரிச்ச அப்பளம் தான் வச்சுருக்கேன். நீங்கள் சுட்ட அப்பளம் வச்சு சாப்பிடலாம். மாங்காய், ரா மாங்காய். Yummy and tasty. Watch full video Kathija's Cookbook YouTube போய் கிளிக் பண்ணி பாருங்கள். Have a good day to all.